ஊர் முழுக்க நெஞ்சு கிழிஞ்சாப்புல பணங்களா இருக்கிறாங்க. ஒரு மந்திரவாதி பொம்பளை மனுஷங்களோட ஹார்ட்டை எடுத்துட்டு போய் கிணத்துக்குள்ள இருக்கிற சூனியக்காரிட்ட குடுக்கறா. எதுக்காக? அந்த மந்திரவாதியோட அப்பாவி குழந்தைக்காக. என்ன கதை இது? இந்த மந்திரவாதி, சூனியக்காரி, அப்பாவி குழந்தை, இவங்களுக்குள்ள என்ன சம்பந்தம்னு மொத்த கதையையும் இப்ப பாத்திரலாம். நல்லா இருந்த ஊரோட பேரு தான் நங்கனூர். திடீர்னு அந்த ஊர்ல ஒரு அமானுஷ்ய காத்து வீச ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் மந்திரவாதி பேய் தான். அவ பிச்சைக்காரியா மாறினா. ஒரு கோவில் வாசல்ல உட்கார்வா.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா, பசிக்குது தாயே, அனாதை தாயே பிச்சை போடுங்கம்மா.
சிலர் அவளோட தட்டுல காசு போடுவாங்க. அந்த காசை எடுத்துக்கிட்டு அவ அங்கிருந்து யாருக்கும் தெரியாம போயிடுவா. அவளோட இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு அவ அன்னைக்கு வாங்கின அந்த காசை வச்சு சூனியம் பண்ணுவா. காசு போட்ட அந்த ஆளு அவளோட இடத்தை தேடி இப்போ அவ பண்ணிக்கிட்டு இருக்க அந்த குகைக்குள்ளேயே வந்துருவாரு. மந்திரத்தால அவரை கட்டுப்படுத்துவா. இப்ப ஒரு கத்தியை எடுத்து அவ நெஞ்ச கிழிச்சீர் இதயத்தை எடுப்பா. அந்த இதயத்தை எடுத்து ஒரு கிணத்துக்கிட்ட போவா.
வா, வந்துட்டேன், இதயத்தை கொண்டு வந்துட்டேன், வந்து வாங்கிக்கோ.
கிணத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய கையி வந்து அந்த இதயத்தை வாங்கிட்டு மாயமா மறைஞ்சு போயிடும்.
மொத்தம் எனக்கு 1008 இதயம் வேணும். போ, கொண்டு வா.
உடனே மந்திரவாதி மறுபடியும் போயிடுவா.
மறுநாள் காலையில வேற ஒரு இடத்துல உட்கார்ந்து பிச்சை எடுப்பா.
அம்மா தாயே பசிக்குதுமா, பிச்சை போடுங்கம்மா, பிச்சை போடுங்கம்மா.
இப்போ நிறைய பேர் காசு போடுவாங்க. மந்திரவாதி பொம்பளை மறுபடியும் சூனியம் பண்ணுவா. காசு போட்ட ஒரு சிலர் தன்னை அறியாம அந்த குகையை தேடி வந்து அங்கேயே மயங்கி விழுந்துருவாங்க. இவ மறுபடியும் கத்தியை எடுப்பா, அவங்க இதயத்தை எடுப்பா. அந்த கிணத்து சூனியக்காரிட்ட போய் கொடுப்பா.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் நிறைய வேணும். அப்பதான் நீ என்கிட்ட இருந்து விடுதலை அடைய முடியும். போ.
இப்போ இன்னொரு இடத்துல பிச்சை கேட்க உட்கார, அன்னைக்கு பிச்சை போட்டது ஒரு குட்டி பையன். அன்னைக்கு ராத்திரி அவ மறுபடியும் வசியம் பண்ண அந்த குட்டி பையன் அந்த பூஜை பண்ற இடத்துல அவனா வந்து படுத்தான். இப்ப அவ கத்தியை எடுத்தா, மொட்டி போட்டு இதயத்தை எடுக்க போனா. அப்போ ஒரு கையை வந்து அவ கழுத்தை பிடிச்சது. அவளை அப்படியே தூக்கி போட்டுச்சு.
ஏன் இப்படி பண்ற? நீ யாரு? உண்மையை சொல்லலைன்னா உன் இதயத்தை எடுத்துருவேன்.
அப்ப அந்த பிச்சைக்கார பேய் அழுக ஆரம்பிச்சா.
நான் ஒரு மந்திரவாதி. யாராவது பூஜை பண்ண சொன்னா பண்ணி கொடுப்பேன். எனக்கு ஒரு பையன் இருந்தான். இப்படி எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நாள் ரோட்டில் போய்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு லாரி வந்து மோதிருச்சு. நான் ஒரு பாறை மேலே விழுந்து இறந்து போயிட்டேன். என் பையன் புல்லு மேலே விழுந்து உயிர் தப்பிச்சிட்டான்.
ராத்திரி ஒரு கை வந்து என் குழந்தைய கிணத்துக்குள்ளே தூக்கிட்டு போயிடுச்சு. ஆவியானனா அந்த கிணத்துக்குள்ளே போய் பார்த்தேன். அப்போ ஒரு சூனியக்காரி வந்தா. யார் நீ? எதுக்காக என் குழந்தைய தூக்கிட்டு வந்த?
நான் இந்த ஊர்ல மோசமான செயல்கள் பண்ணேன். முனியசாமி வந்து என்னை கிணத்துக்குள்ள அடைச்சாரு. நான் வெளியே வரணும்னா 1008 மனித இதயம் சாப்பிடணும். நீ இதை கொண்டு வந்து கொடுத்தாதான் உன்னோட குழந்தைய கொடுப்பேன்.
சரின்னு நானும் என் பையனுக்காக அவ சொல்படி கேட்டேன். இதுக்கு காரணம் அந்த கிணத்துக்குள்ள இருக்க சூனியக்காரி தான்.
இப்போ முருகன் இது எல்லாத்தையும் பார்க்கறாரு. அன்னைக்கு ராத்திரி ஆகுது.
என்ன இன்னும் இதயத்தை காணோம்? ரொம்ப பசிக்குது.
அப்போ முருகன் வராரு. முருகன் கிணத்துக்குள்ள குதிக்கிறாரு. பாதாளத்துல போறாரு. அந்த பையன் முருகனை பார்த்தோன்னே ஓடி வர்ற நடுவுல அந்த சூனியக்காரி வந்து நின்னா. சூனியக்காரிய பார்த்த முருகன் கோபமாகி வேலை வீச அது அவ தலையில பட்டு விழுந்து அவ துடிச்சி அங்கேயே அவ செத்து போறா. இப்போ கிணத்துக்குள்ள இருந்து அந்த குட்டி பையனை காப்பாத்தி சூனியக்காரி அம்மா கிட்ட, அதாவது பிச்சைக்காரி பேய் கிட்ட கொடுத்தாரு முருகன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, இனிமே உன் பையன் கூட சேர்ந்து நீ வாழலாம்.
சூனியக்காரி பேய் தான் பையன் கூட அவளோட பழைய வீட்டிலேயே வாழ ஆரம்பிச்சா.